Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் கணபதியின் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நாமங்கள் குறித்து சிந்திப்போம். முதலில் வரும் நாமம் ஓம் கஜானனாய நமக என்பதாகும். ஆனனம் என்றால் முகம், கஜமுகம், ஆனை முகம். ஆக அவர் கஜானனன். க கச்சதி, ஜ ஜாயத்தே, அதாவது எதனிடமிருந்து உலகம் உதிக்கிறதோ லயமடைகிறதோ அந்த பரபிரம்மே கஜ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ ஃபலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் என்பது யாவரும் அறிந்ததே. கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவையாரும் பாடுவார். கஜமுகாசுரனை அழிக்க நரமுக கணபதி யானை முக கணபதியாக மாற வேண்டியிருந்தது. மடங்களிலும் கோவில்களிலும் கோபூஜை கஜபூஜை நடக்கிறது. காலையில் கோமாதா பூஜை, மாலையில் கஜபூஜை. யானையானது பூஜையை ஏற்றுக்கொண்டாலும் அது சாமரம் வீசி பூஜித்தவருக்கும் மரியாதை செய்கிறது. மாட்டின் பின்பக்கம், யானையின் மஸ்தகம், சுமங்கலியின் வகுடு, தாமரை பூவின் உள்பக்கம், வில்வ இலையின் பின்பக்கம் மகாலட்சுமி வாசம் செய்வதாக கூறுவர். எந்த கோவில் கர்ப்பகிரக வாசல் மீதும் லக்ஷ்மியின் இருபுறமும் யானை இருக்கும். அந்த அமைப்புக்கு கஜலட்சுமி என்றே பெயர். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்று கூறுவர். எலும்புகள் யாவும் தந்தமே. மஸ்தகத்தின் அடியில் முத்து ரத்தினங்கள் இருக்கும். அதனால்தான் அவ்வாறு கூறுகின்றார்கள் போலும். கம்சன் ஏற்பாடு செய்த குவலயா பீட்ட யானையை துவம்சம் செய்த பிறகு கண்ணன் முஷ்டிகத்தில் உள்ள முத்து நவரத்தினங்களை எடுத்து தனது பிரிய ராதைக்கு அனுப்பினான் என்கிறது புராணம். நன்றி உள்ளது நாய் என்போம். அதேபோல் நன்றி, விஸ்வாசம் மிகுந்த பலம் உள்ளது யானை. பொதுவாக நகம், மயிர் இவற்றை உடலிலிருந்து அகற்றினால் அவை அசுபம், அமங்கலம் என்று எரிந்து விடுவோம். ஆனால் யானையின் மயிர், நகம் ஆகியவை ஆவித் தொல்லைகளுக்கு உகந்த ரட்சையாக உள்ளது. வலிமை வாய்ந்ததாகவும் உள்ளது. தன்னை துதிப்பவருக்கு துதிக்கையால் ஆசி செய்யும் மிருகம். துதிக்கை உள்ள ஒரே மிருகம் யானை.
இறைவனுக்கு நிவேதனம் செய்யும் பொருளை ஆவி பறக்கும் நிலையில் செய்ய வேண்டும் என்பர். அவர் ஆவியைத்தான் கிரகிப்பார் என்ற தத்துவம் நமக்கு புரிகிறது. இரு தடவை வேக வைத்த மோதகம், அதாவது கொழுக்கட்டையை கையில் வைத்திருப்பவர் கணபதி ஒருவரே. கொழுக்கட்டை என்பது கணபதிக்கே பிரத்யேக நிவேதனமாகிறது. வலம்புரி துதிக்கை கணபதி பிரணவாகாரமாக தோற்றமளிப்பார். கஜானன கணபதியை வழிபட்டு நாம் சுகம் பெறுவோம். தொடரும் நாமம் ஓம் வக்ரதுண்டாய நமக என்பதாகும். வளைந்த தும்பிக்கை உடையவரே வக்ரதுண்டர் என்று பெயர். தும்பிக்கையானது வலம்புரியாகவோ இடம்புரியாகவோ இருக்கும். வலது காது தும்பிக்கை நுனியை கவனித்தால் அது வலம்புரி. பிரணவம் ஓம் தெரியும். ஆகவேதான் முத்துசுவாமி தீட்சிதரும் பிரணவஸ்வரூப வக்ரதுண்டம் என்று பாடுவார். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா என்ற ஒரு துதியும் உள்ளது. வளைந்த துதிக்கை, பெரிய தேகம், கோட்டி சூரிய பிரகாசம் உள்ளவனே, நான் செய்யும் காரியங்களில் எப்போதுமே தடங்கலற்றதாகச் செய் என்பதே இப்பாடலின் பொருளாக அமைகிறது. நேராக இல்லாததை வக்ரம் என்கிறோம். வக்ரதுண்ட கணபதியை துதித்து வணங்கிட நம் காரியங்கள் யாவும் வளைவுகளால் தடங்கலால் தாக்கப்படாமல் நேராக சுமுகமாக மங்களகரமாக முடிவடையும் என்பதே இதன் தத்துவம். வலம்புரியில் கலசமும் இருந்தால் மங்களத்தன்மை அதிகமென்றும் கூறுவர். பிள்ளையார்பட்டி விநாயகர் வலம்புரி விநாயகரே. தொடரும் நாமம் ஓம் சூர்பகர்ணாய நமக என்பதாகும். முறம் போன்ற காது உடையவர். முன்பு கஜகர்ணர் என்பதை சிந்தித்தோம். இது மேலும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய தத்துவம். கஜகர்ணர் என்று நாம் கூறும்போது மதநீரில் ஈ எறும்பு மொய்க்காமல் இருக்க விசிறி போல் காதை வீசி அதனை விலக்குவார் என்று பார்த்தோம். காது பெரியதாக இருப்பதால் அவர் பக்தர்கள் வேண்டுகோளை ஒன்றுவிடாமல் செவிசாய்த்து கேட்டு அருளுகிறார் என்றோம். காது முறம் என்று சொல்லும் பொழுது முறத்தின் தன்மை என்ன? தானியத்தை முறத்தில் புடைத்தால் தூசி, தவிடு, கல், தேவையற்ற அசுத்தங்கள் யாவையும் நீக்கி சுத்த தானியத்தை நாம் பெற முடியும். அதுபோல் பக்தர்கள் வேண்டுதல்கள் யாவற்றையும் காதில் கேட்டாலும் அதனில் உண்மையான சத்தியமான தர்மமான வேண்டுதல்கள் கோரிக்கைகளை மட்டுமே அவர் ஏற்று அதற்குரிய நல்லதை செய்வாராம். திருடன் கொலைகாரன் கூட பக்தி செய்து தன் தொழிலில் மேம்பட வேண்டுகிறான்.
அதனால் கணபதியின் அருள் பெற நாம் உண்மையாக அதிக தேவையான வேண்டுதல்களை முறைப்படி முறையிட வேண்டும் என்பதை உணர்வோம். நிறைவாக வரும் நாமம் ஓம் ஹேரம்பாய நமக என்பதாகும். சம்ஸ்கிருத பதங்களில் இருந்து இந்த கணபதியை பற்றி ஏதும் அறிய முடியவில்லை. திருவொற்றியூர் கோவில் மதில் சுவர் அருகேயே தட்சிணாமூர்த்தி கோவில் உள்ளது. அதனில் பஞ்சமுக ஐந்து முக கணபதி பத்து கைகளுடன் சிம்ம வாகனத்தில் காணலாம். ஆறுமுக மங்கலத்திலும் நாகப்பட்டினம் நீலாயதாட்சி கோவிலிலும் உற்சவ திருமேனி நான்கு திக்குக்கும் ஒரு தலை, மேலே ஒரு தலை. இந்த மாறுபட்ட அவதார ரூபம் எவருடையதென்று தெரியவில்லை. கிழக்கு முகம் சூரிய அம்சம், மேற்கு முகம் விஷ்ணு அம்சம், வடக்கு முகம் பராசக்தி அம்சம், தெற்கு முகம் பிரம்ம அம்சம், மேல் நோக்கிய முகம் சிவ அம்சம். இதனை வேறு விதமாகவும் கூறுவர். சிவனுக்கு ஐந்து முகங்கள். அவை ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் ஆக கணபதி சிவமயமாக இருக்கிறார். பஞ்சாயதான பூஜை என்கிறோம். அதனில் கணபதி, சிவன், அம்பாள், விஷ்ணு, சூரியன் ஆகியவர்கள் உண்டு. கந்தன் இல்லை. அந்த பஞ்சாயதான ஒன்றிய உருவமே ஹேரம்ப கணபதி என்பர். ஆனால் முன்பு கூறியபடி சூரியன் இல்லை. கணபதி துதியில் சூரியகோட்டி சமப்பிரப என்கிறோம். அவன் பெயர் கூறாவிட்டாலும் தேஜோமயமாக உள்ளான் என்பர். முத்கல புராணம் கணபதியே பரபிரம்மம் என்று கூறும். அந்த கணபதியாகிய பரபிரம்மத்தில் இருந்தே மற்ற இதர தெய்வங்கள் தோன்றின என்பதாகும். ஹேரம்ப கணபதிக்கு சிங்க வாகனம். மகா கணபதி பராசக்தியால் நரமுக கணபதியாக உருவாக்கப்பட்டார். யானைக்கு சிங்கம் என்றால் ஒரே பயம். சிம்ம சொப்பனம் என்போம். யானை பெரிய உருவமாகவும் பலம் உள்ளதாய் இருந்தாலும் சிங்கத்தை கனவில் கண்டால் கூட பிராணனை விட்டுவிடுமாம். சிங்கம் யானையை கண்டால் தன் பலம் முழுவதையும் திரட்டி அதன் மஸ்தகத்தை பிளந்து விடுமாம். அத்தகைய விரோதம். வெகு குரோதத்துடன் யானை சிங்கம் விரோதம் உள்ளது. முருகனை நாகசுப்பிரமணியன் என்போம். கர்நாடக சுப்பிரமணிய கஷேத்திரத்திற்கு போனால் கர்ப்ப கிரகத்தில் நாம் நாகராஜாவைத்தான் காண முடியும். ஆனால் கந்தனுடைய மகிழ் வாகனத்தின் காலடியில் சில இடங்களில் வாயிலும் பாம்பை காணலாம். கணபதிக்கு பாம்பே பூணூலாக, அதாவது யஜ்ஞோபவீதமாக அமைந்துள்ளது.
அவர்களுக்குள் விரோதமில்லை. மகாவிஷ்ணுவை பார்த்தாலும் கருட வாகனம். ஆதிசேஷன் படுக்கையாகவும் குடையாகவும் ஆசனமாகவும் இருக்கிறார். இறைவனின் சந்நிதியில் கருட ஆதிசேஷ விரோதம் என்பதே கிடையாது என்ற தத்துவத்திற்கு ஒப்பி ஹேரம்ப கணபதிக்கு சிம்ம வாகனம் ஒப்பற்ற ரசனையாய் அமைந்துள்ளது. சிவனுக்கு ஐந்து முகங்கள் என்கிறோம். அனுமனுக்கும் ஐந்து முகங்கள், காயத்ரி தேவிக்கும் ஐந்து முகங்கள். வேறு எந்த தெய்வ உருவத்துக்கும் ஐந்து முகங்கள் கிடையாது. அருணாச்சலத்தில் பொய் கூறுமுன் பிரம்மனுக்கும் ஐந்து முகங்கள் இருந்ததாம். ஒரு முகம் களையப்பட்டு விட்டது. லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பிகையை பஞ்சகிருத்திய பராயணா என்று கூறுகிறோம். பரபிரம்மம் என்றால் ஐந்து தொழில்களை செய்யும். அவை சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதனம், அனுகிரகம் ஆகியவையாகும். கணபதியாகிய பரபிரம்மத்தில் இருந்தே அவர் உத்தரவுப்படியே சிவனும் விஷ்ணுவும் பிரம்மனும் சக்தியும் சூரியனும் ஐந்தொழில்களை செய்கிறார்கள். அதுவே ஹேரம்ப கணபதி பரபிரம்ம தத்துவம் என்று நாம் கொள்ளலாம். சிவனுடைய ஐந்து முகங்களை பஞ்ச பிரம்மங்கள் என்று கூறுவார்கள். அதேவிதம் க்ஷேத்ரஜ்ஞ, பிரகிருதி, புத்தி, அகங்காரம், மனஸ் இவை அனைத்தையும் சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்த ஆகியவற்றை இணைத்து பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி என்று அம்பிகையை லலிதா சகஸ்ரநாமத்தில் போற்றுகிறோம். இவையும் பரபிரம்ம ஸ்வரூபங்கள். இவைகளில் இருந்து பிருத்வி, அப்பு, அக்னி, வாயு, ஆகாயம் ஆகிய பஞ்சமகா பூதங்கள் தோன்றியது என்றும் கூறுவர். கணபதி என்பவர் யார்? கணங்களுக்கு தலைவர். பூதகணாதி சேவிதம் என்று நாம் கூறுகிறோம். பரபிரம்ம குணம் பொருந்திய கணபதியை ஹேரம்பராக நாம் துதித்து அருள் பெறுவோம். காலை பிடித்தேன் கணபதி, நின் பாதங்கள் கண்ணில் ஒற்றி நூலை பலப்பலவாக சமைத்து நொடிப்பொழுதும் வேலை தவறு நிகழாது நல்ல வினைகள் செய்து உன் கோலை மனமென்னும் நாட்டினிருத்தல் குறியெனக்கே என்ற மகாகவி பாரதியின் போற்றுதலை நினைவு கூறி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவுறுகிறது. நாளைய நிகழ்வில் கணபதியின் விசேஷ நாமங்களில் நிறைவான நாமத்தை சிந்தித்து மேலும் தொடர்வோம். இன்றைய நிகழ்வில் கணபதியின் விசேஷமான நாமங்களில் பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்தாவது நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.